சார் வணக்கம்.
வணக்கம்.
நேத்து நம்ம இன்டர்வியூல பார்க்கும்போது நம்ம china பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம் இல்லையா?
கரெக்ட்.
எஸ்பெஷலி வந்து china அண்ட் india ரெண்டு நாடுமே வந்துட்டு சர்டன் டிஸ்டன்ஸ் வந்துட்டு பேக் எடுத்திருக்காங்க, பின்வாங்கி இருக்கிறாங்க. அந்த பரபரப்பு வந்து குறைஞ்சிருக்கு.
ஆமா
மிகப்பெரிய விஷயமாக உலக நாடுகளே பாக்குறாங்க. எஸ்பெஷலி வந்து இந்தியாவும் பாக்குது. அதுல வந்துட்டு முக்கியமான காரணங்கள் நீங்க சொல்லும் போது ஒரு முக்கிய காரணம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்ற வேற சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு அதை கேட்டும் இருக்காங்க. சோ அதை பத்தி பேசலாம். அதை பத்தி உங்க கமெண்ட்ஸ்.
ஆமா, அதுல என்ன சொல்லியிருந்தேன்னா பல காரணங்களை சொல்லியிருந்தேன். கடைசியில மிக மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவிடுங்க. நான் வந்து அதை எந்த அளவுக்கு நீங்க புரிதல் புரிதல் இருக்கு, அனலைஸ் பண்றீங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கு வீடியோல உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல வந்து நான் அந்த கமெண்ட்ஸ் நிறைய எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சு பார்த்தேன். அதுல நான் குறிப்பா பேர் சொல்ல விரும்புறேன். அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்தது. நிஜமாவே நான் அசந்து போயிட்டேன். ரொம்ப நல்லாவே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தோட அவங்களுடைய பேரை இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன் நான். ஒருத்தர் வந்து விவேகா மிஷன், அதுக்கப்புறம் ஒரு யூசர்னு ஒருத்தர், அது என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் முரளிதாஸ் அப்படிங்கிறவரு, அதுக்கப்புறம் செல்வராஜ் அப்படின்னு ஒருத்தவர், எசக்கி முத்து அப்படிங்கிறவரு, அப்புறம் காந்தன் ஜி அப்படிங்கிறவர். இது எல்லாரையும் விட இந்த இன்னொருத்தர் வந்து மது மதன், அவர் சொல்லியிருந்த வந்து கிட்டத்தட்ட நான் என்ன எதிர்பார்த்தேனோ அந்த இதுக்கு இருந்தது. அதே மாதிரி அருண்குமார்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் ரெண்டு கருத்தை போட்டிருக்காரு. அதுல ஒரு கருத்து வந்து நான் என்ன சொல்லலாம்னு நினைச்சேனோ அதுக்கு பக்கத்துல சொல்லியிருக்காங்க. அது தவிர ஸ்ரீ மீனாட்சின்னு ஒருத்தங்க, அதுக்கப்புறம் நிறைய இருக்காங்க, அமுதன் நாயுடு, இது மாதிரிலாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல, எனக்கு நமக்கு நேரம் இருக்காது. இவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி கலந்த வணக்கம். ஆனா ரொம்ப நல்லா அழகா அதை வந்து கமெண்ட்ல போட்டிருக்காங்க, நல்ல கமெண்ட்ஸா போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இதுல முக்கியமா வந்து என்னன்னா பல பேர் வந்து china வை நம்ப கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு நாடு இன்னொரு நாடோட ஒப்பந்தம் போடும்போது அட்லீஸ்ட் அந்த ஒப்பந்தப்படி நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்த்து தான் போடணும். Number one point. ரெண்டாவது வந்து china வந்து முன்னாடி இருந்தது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்த தலைமை, இந்திய நாட்டின் தலைமை எல்லாருக்கும் தெரியும், வீக்கஸ்ட் அப்படிங்கிறது. இப்ப வீக்கஸ்ட் கிடையாது, ஸ்ட்ராங்கஸ்ட் தலைமை இப்ப இருக்கிறது. நாட்டுக்கு பிரதம மந்திரி வந்து உலகத்திலேயே வந்து ஸ்தாபிச்சிருக்காரு அது மாதிரி. அதனால அந்த மாதிரி தகுதித்தங்கள்லாம் பண்ண மாட்டாங்கன்னு. ஆனா அதை எதிர்பார்த்து நம்ம சில விஷயங்களை கையில எடுப்பாங்க, எல்லாம் ரெடியா வச்சிருப்பாங்க. அதான் சொன்னேன், இது ஒரு செஸ் கேம் மாதிரி தான் அப்படின்றதுக்கு நான் சொன்னேன். இப்ப வந்து காரணங்கள்ல பார்த்தோம்னா குவிக்கா வந்து ஏற்கனவே இருக்கிறவங்கள காரணங்களை பார்த்துட்டு இறுதியாக எது முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். ஒண்ணு வந்து அமெரிக்கா வந்து எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சதோ அது நடந்துருச்சு. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா India Russia China almost கை கோத்துட்டாங்க. அந்த வந்து அமெரிக்கா ரொம்ப எதிர்பார்த்து இது நடக்கக்கூடாது, நடக்க விட மாட்டோம் அப்படின்னு இருந்தது வந்து நடத்தி காமிச்சுட்டாங்க. இதுல புட்டினோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அதை வந்து நிறைய பேர் மென்ஷன் பண்ணிருக்காங்க. புட்டின் வந்து தான் நல்ல எஃபெக்டிவா செஞ்சிருக்காரு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. கரெக்ட், அது பாயிண்ட் ரொம்ப கரெக்ட். இதுக்கப்புறம் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான உடனேயே அஜித் தோவலுக்கும் ஃபாரின் மினிஸ்டர் வாங் யி அவருக்கும் ஒப்பந்தம் கையெழுத்து ஆன உடனேயே என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த வாங் யி வந்து நம்ம ரெண்டு பேருடைய இந்தியாவும் சைனாவும் ஏன்ஷியன்ட் கல்ச்சர் நாகரீகம் மிக பெருமைப்படக்கூடியது, அது நம்ம ஒன்னா சேரணும் அப்படின்னு. நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோல நான் சொல்லியிருக்கேன், இந்த மூணு கண்ட்ரி மட்டும் ஒன்னா சேர்ந்தாங்கனாக்கா அமெரிக்கா அவுட் அப்படிங்கறது அதை நிறைய பேர் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ஆங்கிள் நம்ம பார்க்கணும். இப்ப வந்து குவிக்கா வந்து இன்னைக்கு சைனாவோட நிலைமை என்னன்னா, கோவிடுக்கு அப்புறமா அவங்களால தொழில வளர்ச்சி அட முடியல, ஜிடிபி குரோத் ரொம்ப புவரா இருக்கு. நான் சொன்ன மாதிரி நாலு போன தரம் ஆறு புள்ளி மூணு இருந்தது, இப்ப நாலு புள்ளி ஏழு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல வந்து அடி வாங்கியிருக்கு. நிறைய கம்பெனிஸ் வெளியில போயிட்டாங்க. பதினஞ்சு இருபது பில்லியன் டாலர் வந்து போன மாசம் மட்டுமே அவங்க எடுத்து வெளியில எடுத்துட்டாங்க. எஃப்டிஐ வரல, போயிடுச்சு வெளியில அப்படிங்கிறாங்க. அதே சமயத்துல இந்தியாவுடைய growth story six point seven percent, ரெண்டு பர்சன்ட் வித்தியாசத்துல இருக்கு சைனாவோட கம்பேர் பண்ணும்போது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது ரெண்டு முக்கியமான பாயிண்ட் பார்க்கலாம். ஒண்ணு வந்து கிட்டத்தட்ட சைனீஸ் கம்பெனி நிறைய கம்பெனி இங்க இந்தியால எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க, தொழில் உற்பத்தி பண்றாங்க, கெமிக்கல்ஸ், பார்மாசூட்டிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி நிறைய பண்றாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, அந்த நானூறு கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது கம்பெனிக்கு வந்து இந்த இந்திய அரசு வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய இது கம்பைலேஷன்லாம் சரி கிடையாது, நீங்க வந்து ஒழுங்கான முறையில பிசினஸ் பண்ணல, நிறைய தகுடுதத்தெல்லாம் பண்றீங்க, அந்த மாதிரி அதாவது சில இதெல்லாம் எதெல்லாம் கம்ப்ளையன்ஸ்ன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் பண்ணல, அதனால நீங்க கண்டிப்பா வந்து இதை எல்லாத்தையும் சரி பண்ணணும், உங்களை வாட்ச் டாக்ல வச்சிருக்கோம், வாட்ச் டாக் மாதிரி வச்சிருக்கோம், வாட்ச் லிஸ்ட்ல வச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய அடி. இதுல குறிப்பா ஒண்ணு என்ன சொல்லணும்னா, ஒரு பார்மாசூட்டிக்கல் கம்பெனி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிக் இஷ்யூ வந்தது. அந்த சைனா கம்பெனி சைனா கம்பெனி இது உருப்படாது, செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்து ஒழிச்சிட்டாங்க. அது நல்ல பிரைஸ் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் போச்சு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வந்துருச்சு அது சைனா கம்பெனி. ஆனா அதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி அது வந்து பார்மா கம்பெனி, அது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்ட் பண்ணிருக்காங்க. நிறைய இதெல்லாம் கண்டுபிடிச்சதுனால அது விலை இறங்கி இப்ப அதெல்லாம் அவங்க சரி பண்ணிட்டாங்க. அந்த கம்ப்ளையன்சஸ் எல்லாம் சரி பண்ண பழையபடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வந்திருக்குது. அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிளா அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு அது தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம அந்த Atma Nirbhar Bharat, make in India, அதுக்கப்புறம் வோக்கல் ஃபார் லோக்கல், இந்த மாதிரி இதுல வந்து பல பொருட்கள் சைனாவுக்கு இருந்து நம்ம வாங்குறதே இல்லை இப்ப. அதனால அவங்களுக்கு இந்தியாவினுடைய மார்க்கெட் தேவையும் கண்டிப்பா தேவைன்னு இதையும் பல பேர் குறிப்பிட்டிருக்காங்க. எல்லாமே பொருளாதாரம் தான், வியாபாரம் தான் அப்படிங்கிறது அது கரெக்டான உண்மையான ரீசன் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப வந்து என்ன அப்படின்னா, நாலு இடம் நம்ம சொன்னோம் போன இதுல, இந்த கல்வான் ரீஜன், அதுக்கப்புறம் பேங்காங் லேக்கு, இந்த அப்புறம் ஸ்ப்ரிங், ஹாட் ஸ்ப்ரிங், இதெல்லாம் நம்ம கோகர் அதெல்லாம் சொன்னோம். இதை தவிர இன்னும் முக்கியமான ரெண்டு இடம் இருக்கு. அங்கேயும் வந்து சைனாவினுடைய மிலிட்டரி குவிக்கப்பட்டுள்ளது. அவங்க பின் வாங்கல, அந்த இடத்துல வாங்கல. ஒன்று ஒண்ணு வந்து டெப்சாங் அப்படிங்கிற ஒரு இடம். அந்த டெப்சாங் வந்து லடாக் ரீஜன்ல வெஸ்டர்ன் சைடுல இருக்கு, அதாவது இந்தியா ஒட்டி தான் இருக்கு அந்த இடத்துல. இன்னொன்னு வந்து டெம்சாக் அப்படின்னு ஒரு இடம், அது வந்து லேல இருக்கு. லே லடாக், அந்த லேல தான் வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அது வந்து அங்கதான் நம்ம இந்திய ராணுவத்தினுடைய டேங்க் ரிப்பேர் சர்வீஸ் ஸ்டேஷன் தான் நம்ம அமைச்சிருக்கோம். அந்த இடத்துல இருக்கு அந்த லேல, அது டெப்சாக். பிரதம மந்திரி மோடி என்ன சொல்லியிருக்காரு, இங்க இருந்து நீங்க வெளியே போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு china என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் வந்து பல பத்து வருஷங்களா நாங்க ஆக்குபை பண்ணிட்டு இருக்கோம், உங்க இந்தியன் கவர்மெண்ட் இது வரைக்கும் அப்செக்ஷனே சொன்னதில்லை, இப்ப போய் நீங்க அங்கன்னு போன்னு சொன்னா என்ன பண்றதுன்னு. பட் அதுக்குமே வந்து என்ன எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா, அடுத்த மாசம், அதாவது அக்டோபர் மாசம் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணு இந்த மூணு நாள்ல வந்து ரெண்டு நாள்ல வந்து பிரிக்ஸனுடைய மாநாடு வந்து ரஷ்யால நடக்குது. அதுக்கு முன்னாடியோ அங்கேயோ அது கையெழுத்து ஆகும், அங்கிருந்தும் கொஞ்சம் வெளியில போவாங்க அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நம்ம நம்ம கிட்ட இருந்து பிடுங்கி எடுத்துக்கிட்ட நிலத்தை வந்து கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ட்ரூப்ஸாவது கொஞ்சம் பின்னாடி போறாங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அக்டோபர் மாசத்துல. இதெல்லாம் இப்படி இருக்கு இல்லையா? இப்போ அமெரிக்காவினுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அங்க எலெக்ஷன் இருக்கு. அமெரிக்காவுக்கு வந்து இது நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. இப்ப ஒண்ணு வந்து Kamala Harris, Trump, okay Donald Trump, இதுல யாரு வின் பண்ணா என்ன மாதிரி ஆகுங்கிறத பார்த்துட்டு முக்கியமான ரீசனுக்கு நம்ம வந்துரும். யாரு கமலா ஹாரிஸ் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளவுதான், அமெரிக்காவே குட்டிச்சோறு தான். ஏன்னா அங்க மைக்ரண்ட் ப்ராப்ளம், நான் சொல்றது வந்து புரிஞ்சுக்கோங்க, மெக்சிகோல இருந்து வர மைக்ரன்ட்ஸ் கிடையாது. இது வந்து ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து வேறு மதத்தவர் அங்க வந்திருக்கிறது மிகப்பெரிய அளவுல அங்க வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு.
எஸ்.
அதை பத்தி அவங்க கண்டுக்காம இருக்காங்க. ஏன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸா இது நடத்திக்கிட்டு இருக்காங்க அந்த கமலா ஹாரிஸ். அது ஒண்ணு. எக்கானமி பயங்கரமா படு பயத்துல ஸ்டாக்ஃபிளேஷனுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க, வல்லுநர்கள், எக்கனாமிக் வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி ஸ்டாக்ஃபிளேஷன் இல்ல அப்படியே ஸ்டாண்ட்னா நிற்கும், மேலையும் போகாது கீழையும் போகாது, அப்படியே ஸ்டாக்ஃபிளேஷன்ல ரொம்ப நாள் இருந்தா கீழே போயிடும் எக்கானமி வந்து பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். ஸ்டாக்ஃபிளேஷன் அட்லீஸ்ட் அப்படியேவாது இருக்கும். அதனால என்ன, அப்புறம் வந்து டாலர்னுடைய பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, பெட்ரோல் டாலர் இருக்கு, அதுக்கப்புறம் அது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பல கண்ட்ரிஸ் வந்து நூத்தி முப்பது நாடுகள் பிரிக்ஸ் கரன்சியை சப்போர்ட் பண்றாங்க. அதனால டாலர் வீழ்ச்சி அடையுங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன என்ன மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா, வேலையில்லா திண்டாட்டம் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. போன தடவை வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அது ரொம்ப ரெக்கார்டு ஹை அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் வந்து இந்த இந்த வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய பர்சன்டேஜ் வந்துகிட்டே தான் இருக்கும். அதோட இல்லாம அது வந்து டீப் ஸ்டேட்டினுடைய ஆளுங்க அவங்க எல்லாமே. அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல வார் போர் இருந்துகிட்டு தொடர்ந்து போர் நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறதும் நம்ம பல வீடியோக்கள்ல பார்த்திருக்கோம், சொல்லியிருக்கோம். இப்படிதான் இருக்கும் அது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. அடுத்ததா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னாக்க, ட்ரம்ப் ஜெயிச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இங்க நான் குறிப்பா சொல்ல விரும்புறது என்ன, ட்ரம்ப் ஆட்சி நடத்தினார் போன முறை நாலு வருஷம். அந்த நாலு வருஷத்துல ஒரு வார் கூட, ஒரு இடத்துல கூட போருங்கிறது நடக்கவே இல்லை. இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும். எந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியா இருக்கட்டும், டெமோக்ராட்டிக் பார்ட்டியா இருக்கட்டும், யாரு வந்து பிரசிடென்டா வந்தாலும் வார் நடந்திருக்கு அவங்க பீரியட்ல, கண்டிப்பா வார் நடந்திருக்கு அவங்க பீரியட்ல. ஆனா ட்ரம்ப் வந்து அதுல ஒரு மாதிரி நிமிர்ந்து நிக்கிறாரு, நான் பெருமையோட சொல்லலாம் அதை. அவருடைய பீரியட்ல வார். அதே மாதிரி அவர் இப்ப கேம்பைன் பண்ணும் போதெல்லாம் இந்த இதெல்லாம் பண்றாங்களே, மீட்டிங், எலெக்ஷன் மீட்டிங்ல எல்லாம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நோ வார் அப்படிங்கிறாரு. இது நோ வார்னு சொன்னாக்கா என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த இடத்துல யுக்ரைனோட வார் முடியுது அப்படின்னு அர்த்தம். யுக்ரைன் வந்து படு பாதாளத்துல இருக்கு ஆக்சுவலா.
ம்ஹ்ம்.
அப்ப என்ன ஆகும், russia வந்து வலுப்பெறும். போர் நின்னாலே பைசா மிச்சம், அவங்களுக்கு காசு மிச்சமாகுது அப்படின்னாக்க வளர்ச்சி உடனே வந்து பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. யுக்ரைன் ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னா அமெரிக்காவை சார்ந்துதான் இருக்கணும். யுக்ரைனுக்கு வேற வழியே கிடையாது, அங்க போய் தான் நின்று அவங்க கிட்ட நின்று. சோ இது வந்து அமெரிக்காவினுடைய நிலைப்பாடா இருக்கும்போது நமக்கு இப்ப முக்கியமான இது வந்து இதை தவிர என்ன அப்படின்னாக்க, யுஎஸ் வந்து இப்ப மக்களே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். யுஎஸ்ல பல பேர் வந்து இந்த சோசியல் மீடியால என்னெல்லாம் வருது அப்படின்னா, மூணு பேரும் பிரிக்ஸ் மாநாட்டுல பிரதம மந்திரி மந்திரி மோடி, ரஷ்ய அதிபர் புட்டின், china அதிபர் ஷி ஜின்பிங் மூணு பேரும் கையை கோத்துக்கிட்டு பிரிக்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்கன்னாக்க இவங்க வயிற்றுல புளிய கரைக்கும், அப்படியே they will be அப்படியே ஃபியூமிங் அப்படிங்கிற one side they are fuming, the other side they are smiling with happiness அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே வந்திருக்கு சோசியல் மீடியாலாம். இது மாதிரி நிறைய வந்து இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. இந்த லேட்டஸ்டா இது திருப்பியும் சில பாயிண்ட்ஸை எடுத்து படிச்சதுல இது போன வீடியோல சொல்லியிருந்தா இன்னும் லென்த் ஜாஸ்தியா இருக்கும். அதை வந்து இப்ப இதை விட்டுட்டு மிக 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 முக்கியமான காரணம் எது அப்படின்னா, சைனாவுடைய மிலிட்டரி ட்ரூப்ஸ் வந்து பின்வாங்கினதுக்கு முதல் முதல் காரணம் எல்லாரும் புட்டினை சொல்லுவாங்க, அஜித் தோவலை சொல்லுவாங்க, ஜெய்சங்கரை சொல்லுவாங்க, இல்ல வந்து பிரதம மந்திரி மோடியை சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனா நான் சொல்றது வந்து ராகுல் காந்தியால தான் பின்வாங்கப்பட்டது அப்படிங்கிறது. இது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கும், எப்படி சார் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எம்ஓயு போட்டாரு சைனாவோட ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் பாத்தீங்கன்னா பாவம் தள்ளி நின்றுட்டு இருப்பாரு. அவர் பிரதம மந்திரி, இவர் வெறும் எம்பி. இவரு தான் வந்து சைனீஸ் அதிகாரிகளோட கை குலுக்கிட்டு அவங்க மதர் வந்து சோனியா காந்தி பக்கத்துல நிற்கும் போது அந்த இதுல எல்லாம் சைன் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் டீவியேஷன்ல சொல்லிடுறேன். ஏதோ பிரதம மந்திரி வந்து கான்ஸ்டிடியூஷன் அழிச்சிருவாருன்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் புக்கை எல்லாம் அப்படியே கையில கையில வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட்ல இருந்தாங்களே, பார்லிமெண்ட்ல பாஸ் ஆன, அதாவது கரப்ஷன் சார்ஜஸ் இருக்கிறவங்களை வந்து எலெக்ஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணி கேபினெட்ல பாஸ் பண்ணிட்டு மன்மோகன் சிங் பிரதம மந்திரியா இருந்த போது கொண்டு வந்த போது அதை கிழிச்சு எல்லாருக்கும் முன்னாடியும் குப்பை தொட்டியில போட்ட ஒரு சாதாரண எம்பி தான் இந்த ராகுல் காந்தி. யாரு கான்ஸ்டிடியூஷனுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்கன்றது இந்த விஷயத்துல இருந்து எல்லாருக்குமே தெரிய வருங்கிறதா என்னுடைய பாயிண்ட். சரி, இப்ப ராகுல் காந்தி தான் தான் இது ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட எம்ஓயு அப்படியே இருக்கு, அதை பத்தி யாருக்கும் என்ன டீட்டெயில்னு தெரியல. இந்த நேரத்துல கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடமா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலிருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பயே ராகுல் காந்திக்கு என்ன ஒரு மிதப்பு அப்படின்னா, நான் ஜெயிச்சு பிரதம மந்திரி ஆயிடுவேன் அப்படிங்கறதுதான் இருந்தாரு. சரி, இவரை வந்து சைனாவில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா யுஎஸ் பக்கம் தள்ளிட்டு போயிட்டாங்க. இப்ப அவரு அதுக்கு வந்து அதை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி எதை சொல்லலாம் அப்படின்னா, யூஎஸ் ட்ரிப்ல வந்து யூஎஸ் டிஃபென்ஸோட நம்ம இந்தியா வந்து எல்லா உறவுகளையும் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
யூஎஸ் விசிட்ல ஆமா.
அடுத்தது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, china வந்து நிறைய உற்பத்தி பண்ணி தன்னோட பொருட்களை இந்தியால டம்ப் பண்றாங்க, அதை குறைக்கணும், சைனாவுக்கு கொடுக்க கூடாது, நம்ம நாட்டிலேயே உற்பத்தியை பெருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது வந்து ஒரு இண்டிகேஷன், நான் சைனால இருந்து விலகிறேன், அமெரிக்கா பக்கம் போகிறேன் அப்படிங்கிறது. இதுக்காகத்தான் எப்பவுமே என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி பேச்சுக்களோ இல்ல எழுத்து மூலமா வரும்போதோ அந்த நான் திருப்பி திருப்பி சொல்றேன், read in between the lines. அப்ப உங்களுக்கு இது புரியும் ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். சரி, இது யார் யாரெல்லாம் பின்னாடி இருந்தாங்கன்னு சொன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த எட்வர்ட் லூஸ் இதோட ப்ரொஃபஸரா இருந்தவர், அப்புறம் ஃபைனான்சியல் டைம்ஸ் ஒர்க் பண்ணவர், அவர் தான் வந்து அந்த யூனிவர்சிட்டியில மாடரேட்டரா இருந்தார். அவர் ஒரு முக்கியமான காரணம். அடுத்தவர் வந்து சாம் பிட்ரோடா பல திரைமறைவு வேலைகளை பண்ணிட்டு இருந்தார். கிளின்டன் ஃபவுண்டேஷன் வந்து ராஜீவ் காந்திக்கு நிறைய பணம் கொடுக்குறாங்க. கிளின்டனோட ஃபவுண்டேஷன் ஒண்ணு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா ஃபோர்டு ஃபவுண்டேஷன் தெரியும், ஜார்ஜ் சோரோஸோட ஓப்பன் சொசைட்டி தெரியும். கிளின்டன் ஃபவுண்டேஷன் ஒண்ணு இருக்கு, அவங்க பணம் கொடுத்துருக்காங்க ராஜீவ் காந்திக்கு, நிறைய எய்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய சோசியல் ஒர்க் எல்லாம் செய்ய சொல்லி சொல்லிருக்காங்க. அதனால அந்த பணமும் நமக்கு தெரிய வருது. ஆக கிளின்டன் இதுல இன்வால்வ்டு. இதை தவிர டீப் ஸ்டேட், சிஐஏ, எஃப்பிஐ எல்லாரும் சேர்ந்து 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 ராகுல் காந்தியை அடிக்கடி அமெரிக்காவுக்கு வரவழைச்சு அவரை பிரெயின் வாஷ் பண்ணி இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பேச வச்சு எல்லா விஷயமும். அப்ப என்ன ஆயிடுத்து அப்படின்னா, இன்னைக்கு தேதியில ராகுல் காந்தி அமெரிக்காவின் கைப்பாவையாக மாறிவிட்டார், சைனாவை கழட்டி விட்டு விட்டார் அப்படிங்கிறது உண்மை. சரி, இந்த மாதிரி ஆனா எப்படி வரும் அப்படின்னு பார்ப்போம். இப்ப வந்து ரெண்டு நம்ம பக்கத்து நாடுகள் எடுப்போம். பாகிஸ்தான் சொல்லவே வேணாம், அமெரிக்கா சொல்றபடிதான் கேட்கும் அது, இல்ல china சொல்றபடி கேட்கும். அதனால பாகிஸ்தான் மேல அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தி. இப்ப பங்களாதேஷ்ல வந்து முன்னாடி ஷேக் ஹசீனாவுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் ஷேக் ஹசீனா பேர்லயே வந்து ஒரு நேவல் பேஸ் கட்டியிருக்காங்க பங்களாதேஷ்ல. அது வந்து கட்டி பாதி பணத்துக்கு மேல கிஃப்டா கொடுத்தது china. ஆக மொத்தம் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவை தான் ஷேக் ஹசீனா எதிர்த்து இருக்காங்க, அவங்க வந்து சீனாவை எதிர்க்கல, ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிருக்காங்க, இந்தியாவோட ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இப்ப வந்திருக்கிற இன்ஸ்டால் பண்ணப்பட்ட, அதாவது அமைச்சிருக்காங்க இல்லையா ஒரு அதிபர், தற்காலிக அதிபர், அவங்கள வந்து என்ன, அவர் வந்து என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம அமெரிக்கா சார்ந்தவர் தான், அவருக்கு பயங்கர அமெரிக்கா சப்போர்ட், அதாவது அமெரிக்காவை சார்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா அதெல்லாம் நான் நிறைய சொல்லிட்டேன், மேக்சசாய் அவார்டு, நோபல் பிரைஸ், அப்புறம் ஒபாமா மாலை போட்டு அவார்டு கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். பங்களாதேஷ் இப்ப அமெரிக்காவை சார்ந்திருக்கு. செயின்ட் மார்டின் ஐலாண்ட் அங்க போகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அங்க வந்து நேவல் பேஸும் ஏர்போர்ட்ஸ் பேஸும் அமைக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு வந்துடும். அங்கிருந்து அவங்க என்ன பண்ண போறாங்க, ரஷ்யாவையும் கண்காணிக்க போறாங்க, சைனாவையும் கண்காணிக்க போறாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்தியன் ஓஷன்ல வந்து ஆதிக்கம் செலுத்த போறாங்க. கிட்டத்தட்ட இருநூறு கப்பல், வர்த்தக கப்பல் வந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா ஒரு நாளைக்கு பாஸ் ஆகுது. அதுல எத்தனை வந்து சைனாவோட சப்மரீன் இல்ல சைனாவோட போர்க்கப்பல்ங்கிறத அமெரிக்கா இங்க உட்காந்துக்கிட்டு ஈஸியா பா கண்காணிச்சு எல்லா உளவு வேலையும் பார்க்கும். அதே மாதிரி மியன்மார் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஜும்தா ஆட்சி, ராணுவ ஆட்சி வந்து சைனாவோட ஆசீர்வாதத்துல அமைஞ்சது, அது இப்ப துண்டாக போகுது. ஆக மொத்தம் சைனாவை சுத்தி அமெரிக்கா வர்றத russia விரும்பல, அமெரிக்காவும் விரும்பல.
china
இதுக்கு நடுவுல இந்த ராகுல் காந்தி வேற, ஒருவேளை அவர் இங்க வந்து பிரதம மந்திரியா ஆனால் திபெத் வந்து பிரச்சனை வந்ததுன்னா இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமா முழு முழுதற் காரணமா இருக்கிறது ராகுல் காந்தி. ஏன்னா அவர் china விட்டு வெளியில போயிட்டார். இப்ப வந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட எம்ஓயு இருக்கு இல்லையா, அது வந்து அநேகமாக இந்திய அரசிடம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற லெவல் கூட வந்திருக்குங்கிறாங்க சில பேர். அது அதிகாரப்பூர்வமான செய்தி கிடையாது, ரூமரா வச்சுக்கிட்டாலும். ஆனா நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது அது என்ன, அந்த எம்ஓயில என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம், வந்துடும் இப்ப ஓப்பனாவே. ஆனா அதை வந்து சீக்கிரட்டா தான் வச்சுப்பாங்க. ஏன்னா நாட்டுக்கு எதிரான எந்த செயலையும் இப்ப இருக்கிற பிரதம மந்திரியோ இப்ப இருக்கிற பாஜக அரசோ செய்யாது. ஸோ இப்ப வந்து ஃபைனலா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுதான் முழு முதற் காரணம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரிய வருது. அதனால அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, china வந்து அமெரிக்காவினுடைய கால் இங்க பதிக்கவே வேண்டாம், அதுக்கு பெஸ்ட் என்ன சொல்யூஷன் அப்படின்னா, ஏன்னா ரஷ்யாவுக்கும் russia வந்து அமெரிக்கா சீனா அதிபர் ஜி ஜின்பிங்க வந்து இது பண்ணிருக்காரு, கன்வின்ஸ் பண்ணிருக்காரு.
அதுக்கு அதுக்கு இந்தியாவோட பிரிக்ஸோட
அங்க அதே மாதிரி செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல தான் போய் இந்த மீட்டிங்லாம் நடந்திருக்கு. அஜித் தோவலும் சரி, வாங் யீயும் சரி. அதனால சண்டைக்காரன் காலில் விழுறதை விட சாட்சிக்காரன் காலில் விழலாங்கிற சொல்ற மாதிரி நம்ம நாடு, நம்ம ஏன்ஷியன்ட் கல்ச்சர் அது இதெல்லாம் பேசி ஒரு மாதிரி பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா அமெரிக்காவை இந்த ரீஜன்ல வரவிடக்கூடாது அப்படிங்கிறதா முக்கியமான காரணம். அதுக்கு வந்து ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதம மந்திரியாக ஆகிவிட்டால் என்ன செய்யறது அப்படின்னு, அதுக்காகத்தான் மோடியை சப்போர்ட் பண்ணாங்க ரஷ்யாவும் சரி, இப்ப சைனாவும் சரி. இதுதான் என்னுடைய காரணம். பல பேர் வந்து அதை ஒட்டி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான கருத்துக்கள், அதை வந்து பாராட்டணும்.
Great sir. So அப்படி பார்க்கும்போது இந்தியா, china எல்லாமே வந்து பிரிக்ஸ் மூலமா இன்னும் russia எல்லாம் வந்து பெரிய நாடுகள் வந்து கை கோர்க்க போறாங்க இல்லையா?
ஆமா, அதான் சொல்றேன்.
ம். அப்போ
இப்ப மூ நினைச்சு பாருங்க, மூணு வல்லரசுகள், அதுல ரெண்டு பேர் வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல மெம்பர், வீட்டோ பவர் இருக்கக்கூடியவங்க.
மெம்பர்
அப்பேற்பட்ட மூணு பேர், அஞ்சு மெம்பர்ல ரெண்டு பேர் வந்து இந்தியாவோட சேர்றாங்க அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் கெத்தாவே இருக்கலாம். அதாவது என்ன தெரிய வருதுன்னா, உடனடியாக ஏற்படக்கூடிய போர் நடவடிக்கைகள் மாதிரியான ஆபத்து இப்போதைக்கு இல்ல இந்தியாவுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கான்பிடன்ஸ் வந்த உடனே நம்ம பொருளாதாரத்தை கான்சென்ட்ரேட் பண்ணலாம் ஒண்ணு. ரெண்டாவது, வெளிநாட்டு எதிரிகள் அடங்கி விட்டார்கள் அப்படின்னும் போது நம்ம உள்நாட்டு எதிரிகள் மேல தைரியமா கொஞ்சம் எடுத்து செய்யலாம். உள்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க, அரசுக்கு எதிர்த்தாவும் நாட்டுக்கு எது எதிராகவும் செயல்படக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அவங்களை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இங்க மட்டும் இல்ல, சைனாலையும் அதே மாதிரிதான். சைனால அவங்களுக்கு தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் வந்து கரப்ஷன் கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஃபாரின் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாரையும் ரிசைன் பண்ண வச்சுட்டாரு. இது ஜெயில வச்சிருக்காரு Xi Jinping. அதை தவிர பல அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள், பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்த அதிகாரிகள் எல்லாம் தூக்கி ஜெயில போட்டாச்சு எல்லாரையும். அந்த மாதிரி இருக்கு இப்ப அங்க.
சார், அப்போ இந்த இந்த இடத்துல பார்க்கும்போது இப்போ ஐநால வந்துட்டு பெர்மனன்ட் மெம்பரா இருக்காங்க இல்லையா? யூஎஸ் இருக்காங்க, china இருக்கு, russia இருக்காங்க.
ம்
இந்தியாவும் வந்துட்டு பெர்மனன்ட் மெம்பர்ல வந்துட்டு அதான் இதுல இந்தியாவும் சேர்க்கணும், பிளஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்காவும் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து எழுந்திருக்கு இல்லையா?
பிரான்ஸ் அப்புறம் இங்கிலாந்து. அதாவது என்ன கோரிக்கை அப்படின்னா, ஆப்பிரிக்க நாடு அவ்வளவு பெரிய நாடு, one of the largest continent அது. அது வந்து அதுல வந்து ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை யூஎன் கவுன்சில்ல, செக்யூரிட்டி கவுன்சில்ல. அதனால ஆப்பிரிக்கால இருந்து ஒரு ஒருத்தர் வேணும் அப்படிங்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி இந்தியா வந்து இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக அதிக பாப்புலேஷன் இருக்கிற கண்ட்ரி, மக்கள் தொகை இருக்கு.
india
அதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேணாமா? அதனாலதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சவுத் அமெரிக்கா நாடுகள்லயும் ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. அதனாலதான் பிரேசில் அவங்க முன்னெடுத்து செய்யறாங்க. இப்ப ஆனா என்ன ஆயிடுச்சு, நம்ம அடிக்கடி என்ன பாக்குறோம், இந்த யூஎன் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனோ இல்ல வந்து அது செக்யூரிட்டி கவுன்சிலோ வேர்ல்டு பேங்கோ இல்ல எதுவுமே வந்து எல்லாம் பிசு பிசுத்து போகுது. அதனுடைய முக்கியத்துவமே யாராலும் மதிக்கிறதே இல்லை. ஏன்னா இவங்க ஒண்ணுமே செய்யறது கிடையாது. அதனால அவங்க அதை பத்தி கவலையும் படுறது கிடையாது. எக்கடை கெட்டு போங்கிற மாதிரி விட்டுட்டாங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு. இப்ப ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, எஸ்சிஓன்னு, அது முதல்ல வரதா இருந்தது. அப்புறம் பார்த்தபோது அதுல சைனாவுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால அதுல இன்னொரு பிரச்சனை என்ன, பாகிஸ்தான் அதுல மெம்பர் எஸ்சிஓல. இப்ப அடுத்த மாசம் பாகிஸ்தான்ல அந்த எஸ்சிஓட மீட்டிங் நடக்கிறதா இருக்கு. மோடி கேண்டிடா சொல்லிட்டாரு, நான் போக மாட்டேன் அப்படின்ட்டாரு. I am not பார்ட்டிசிபேட்டிங்னு சொல்லியிருக்காரு. அதான் அதுதான் அந்த போல்ட்னஸ் சொல்றது. சில பேர் என்ன நினைப்பாங்க, போல்ட்னஸ்னா வேற ஏதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த இடத்துல அடிக்கணும், எந்த இடத்துல ஒதுங்கி பின்வாங்கணும், அதுக்கப்புறம் திருப்பி பாயணும் அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். அதுதான் போல்ட்னஸ். சோ இப்ப வந்து பிரிக்ஸ் வந்து முக்கியத்துவம் வாய் வந்துடுச்சு அப்படின்னாக்க கவலையே வேண்டாம்.
ஈவன்
யாரு பயப்படணும்னா அமெரிக்கா தான் பயப்படணும்.
ஓகே. இல்ல அந்த விஷயத்துல இன்னொன்னு பாக்குற மாதிரி இருக்குல்ல சார். இப்ப யூரோப் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐநால இருந்து மெம்பரா இருந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய வீட்டா பவரை கூட யூஸ் பண்ணாம இருக்கு. அதனால வந்துட்டு அந்த பொறுப்பே அவங்களுக்கு தேவையில்ல, பெட்டர் இந்தியா வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, இந்தியா கிட்ட குடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா
ஈவன் மெம்பர் மலேசியா மெம்பர் கூட ரெப்ரசன்டேட்டிவ் கூட சொல்லியிருந்தாரு, அந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாரு. பெட்டர் வந்து யூரோப் இந்தியா கொடுத்தா பெட்டரா இருக்கும்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆமா கரெக்ட்.
சோ இப்போ பிரிக்ஸ்ல வந்து இந்த அளவுக்கு நம்ம லீட் எடுத்து கொண்டு போகும்போது நெக்ஸ்ட் ஐநா
இது மட்டும் இது மட்டும் இல்ல, இங்கிலாந்து வந்து குப்பையாயிடுச்சு. இங்கிலாந்து வந்து தன்னுடைய செக்யூரிட்டி கவுன்சில் மெம்பர்ஷிப்பை விட்டுட்டு அதை இந்தியாவுக்கு விட்டு கொடுக்கணும் வேற பேசியிருக்காங்க. நிறைய பேர் பேசியிருக்காங்க, கருத்து வந்திருக்கு.
இல்ல பேசியிருக்காங்க.
அது மாதிரிதான்.
அதே மாதிரி இப்ப யூஎஸ் பொறுத்த வரையிலும் சோசியல் மீடியா, இப்ப எலான் மஸ்க் பாருங்க, ட்விட்டர் ஓனர் எலான் மஸ்க் எல்லாம் வந்துட்டு ட்ரம்ப்புக்கு வந்து ஓப்பனா சப்போர்ட் பண்றாரு. ஈவன் பொலிட்டிக்கல் நாளைக்கு ரூலிங் பார்ட்டி வந்துட்டா வந்துட்டு என்னோட சர்வீஸ் கண்டிப்பா இருக்கும், உங்க சர்வீஸ் வேணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கேட்கிறாரு.
இப்ப இந்த இந்த பிரச்சனையில வந்து இந்த பிரச்சனையில நான் ஓப்பனாவே சொல்றேன், அமெரிக்கால வந்து மீடியாவும் சரி பெரிய பணக்காரர்களும் சரி ஓப்பனாவே டொனேஷன் கொடுப்பாங்க, ஓப்பனாவே சைடு எடுத்துப்பாங்க. நான் இவர் சைடு, அவங்க அவங்க சைடு அப்படிங்கிறது. ஆனா நாளைக்கு தொழில் வந்து ஒரு பிரசிடென்ட் வந்ததுக்கு அப்புறமா அவங்கவுங்க அவங்க தொழிலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பயஸ்டு ஒப்பீனியன் இருக்கத்தான் இருக்கும். ஏன் இப்ப வந்து மார்க் ஜக்கர்பர்க் ஃபேஸ்புக் அவர் என்ன சொல்லியிருக்காரு? அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, நான் வந்து எனக்கு பயங்கர அழுத்தம் கொடுத்தாங்க கொரோனா காலத்துல, ஜோ பைடன் பிரசிடென்டா இருக்கும்போது சில செய்திகள்லாம் வெளியிடக்கூடாதுன்னு எனக்கு பயங்கர அழுத்தம் கொடுத்தாங்க, இப்ப கூட அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டா. ஒண்ணும் இல்ல, கூகுள்ல பாருங்க, இந்த அலெக்சான்னு ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வருது இல்ல, அதுகிட்ட வந்து நீங்க கேள்வி கேட்டா எக்ஸ்போஸ் ஆயிருக்காது. நீங்க வேணா யூடியூப்ல இருக்கும், அதை எடுத்து பாருங்க. அவங்க வந்து கமலா ஹாரிஸ் பார்த்தா அந்த அலெக்சா வந்து பயங்கரமா புகழ்ந்து பேசுது. ட்ரம்ப் பத்தி கேட்டுனா கீழ் மட்டரகமா பேசுது. அது இது என்ன ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா? இது அவங்களா புகுத்து. இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்ப என்ன ஆச்சு, நிறைய பேர் டவுட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அலெக்சாவை இந்த மாதிரி நீ ட்ரெயின் பண்ணனா வீட்டுல இருக்கிற குழந்தை கேட்கும், கமலா ஹாரிஸ் என்ன மாதிரி பிரசிடென்டா வரதுக்கு லாயக்கா அப்படின்னாக்கா அது பயங்கரமா புகழ்ந்து பேசுது. அது வந்திருக்கு ஓப்பனா.
இல்ல அதுதாங்க சார், இது முன்னாடியே பார்க்கும்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ரிசர்ச்ல ஓரியன்டா பார்க்கும்போது ஏஐ வந்தா அரசியல் குழப்பம் அதிகமா வரும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. It means இதுதான் இன்புட்ஸ் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் ரிப்பீட் பண்ணும்.
என்னுடைய வீடியோஸ்ல வந்து எல்லாத்தையுமே ஒரு சோர்ஸோட ஒரு உண்மையோட தான் நான் பண்ண செய்யணும், மக்களுக்கு இதை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது தான். நான் இதுல யாருக்கும் தெரியாது அந்த அந்த ஆங்கிள் நான் சொல்றதே கிடையாது. என்னுடைய பார்வை என்ன அப்படிங்கறத அவங்க கூட நான் ஷேர் பண்றேன். அப்படி பண்ணும்போது நீங்களும் அதே மாதிரி வளர்த்துக்கிட்டே வாங்க. தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாலயோ பாத்தீங்கன்னாக்கா எல்லா செய்தியுமே ஒரு பக்கமா சார்பு உடையதா தான் இருக்கு. அது வந்து விஷுவல் மீடியாவா இருக்கட்டும் இல்ல பிரிண்ட் மீடியாவா இருக்கட்டும். அதனால மக்கள்கிட்ட நான் என்ன விரும்பி கேட்டுக்கிறேன், தாழ்மையான விண்ணப்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த செய்தியுமே படிங்க, அதுக்கு பின்னாடி சில செய்திகள் வரும், அதையும் இதையும் கனெக்ட் பண்ணுங்க. Read in between the lines ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு தலைவரை நீங்க நம்பி எடுத்துட்டீங்கன்னா அடிக்கடி அதை பத்தி சந்தேகப்படாதீங்க. அவங்களுக்கு தெரியும். இப்ப நமக்கு வந்து இப்ப எனக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோ அது மாதிரி ஆயிரம் மடங்கு பத்தாயிரம் மடங்கு வந்து நம்ம ஆட்சியில இப்ப இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நம்மளை விட தெரியும். அதனாலதான் நான் மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறது, இதை யோசிங்க, இதை செய்யுங்க அப்படிங்கிறது. இப்ப எவ்வளவு பேர் அருமையான கருத்துக்களை போட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு படிக்கும்போது. அதனாலதான் அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டேன். இப்ப ராகுல் காந்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப சீனா இந்தியாவோட இந்த மாதிரி மிலிட்ரி இதெல்லாம் வந்துருச்சு, நாலாயிரம் ஸ்கொயர் ஸ்கொயர் கிலோமீட்டர் பறிச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க, அது இல்லை அப்படிங்கறது இப்ப அவங்களே சொல்ல போறாங்கன்னு எல்லாம் வரும்போது அவருக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாகும். இன்னும் பரப்புரை செய்வார், இன்னும் பல நாட்டுக்கு போய் கேவலப்படுத்துவார். அவர் இந்த கடந்த பத்து வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது தரம் அவர் ஃபாரின் கண்ட்ரிஸ் போயிருக்காரு. இருநூத்தி இருபது தரம் போனதுல ஒரு தரம் கூட அவர் இந்தியாவை வந்து நல்ல விதமா பேசவே இல்லை, விமர்சிக்கவும் இல்லை. யோசிச்சு பாருங்க, அவர் வந்து அடுத்தவங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரிதான் நமக்கு தெரிய வரும். அதனால அவர் இப்ப வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாகும். ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாக அதிகமாக இன்னும் வெறுப்பு ஜாஸ்தியை வந்து கொட்டுவாங்க அப்படியே போட்டு. அவராவே வந்து மக்கள் வந்து மக்கள் வந்து அவங்கள அவங்களாவே அவரை வந்து வெளியில த தள்ளுவாங்க. மோடி என்னத்துக்கு அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அவருக்கு மாவீரன்கிற பட்டத்தை வாங்கி கொடுக்கணும்? நீ யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையுமே வந்து கோர்ட் மூலமா தீர்க்கிறது தான் இந்த அரசனுடைய தலையாய கடமையா இருக்கு. அதனால அவர் மக்கள் கிட்ட விட்டுட்டாரு.
Prime minister. திருப்பி திருப்பி ராகுல் காந்தி என்ன பேசுறாரு அதை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு அவர் அடுத்தது என்ன செய்ய போறாரு, எந்த மாதிரி கலவரங்கள் வரும், அதை மேல எப்படி எடுத்துட்டு போக முடியும், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. அதை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே சட்டுன்னு புரியும். அந்த மாதிரி புரியும் போது அந்த பக்கமே நம்ம போக கூடாது. அந்த பக்கம் நம்ம போனோம்னா நம்மளை சுத்தி நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு நம்ம ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ அவங்க ஒரு ஐம்பது பேர் வருவாங்க, அவங்களுக்கு இன்னொரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அப்ப ஒரு கூட்டம் ஆயிடுச்சுனாக்கா கலவரம் அதிக லெவல்ல போகும். கண்டுக்க நீங்க முதல்ல அவங்கள படிங்க, அவர் என்ன சொல்றாரு, ஏது சொல்றாரு, நாட்டுக்கு எதிராக செயல்படுபவர்கள் என்னென்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட லீடர் இறந்துட்டாரு, இப்பதான் சொல்றாங்க அவர் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த மாதிரி சடங்குகள் பண்ணணும். அப்ப அவர் வந்து எழுபது வருஷமா இந்த மக்களை வந்து தன்னுடைய பேரை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு என்ன சொல்றது, இதெல்லாம் மக்கள் நம்புறாங்க பாவம், அவங்களுக்கு என்ன தெரியும் அந்த மாதிரி.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை நீங்க பகிர்ந்திருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம். கருத்துக்களை பதிவிடவும்.